நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Hi and welcome to Thabaal Petti Enn eighty-four eighty-four with me Vignesh Karthik. Wish you all a very very happy new year two thousand fifteen. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வருஷமா அமையணும் அண்ட் நீங்க மனசுல ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு விஜய் டிவி சார்பாக நாங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஸோ இன்னைக்கு ஷோல வந்து லெட்டர்ஸ் மெயில்ஸ்லாம் படிக்க போறது கிடையாது. ஏன்னா போன எபிசோட்ல வந்து போன வருஷம் விஜய் டிவியில நடந்த ஷோஸோட இந்த Youtubela top most viewed episodes பார்த்தோம்ல, அதுல இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் பேலன்ஸ் இருக்கு. அதனால் இன்னைக்கு வந்து போன அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல விஜய் டிவியில நடந்த ஷோஸோட most viewed shows on YouTube அதான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஷோக்கு போலாம் வாங்க.
நடிக்க தெரியாதியா?
இப்போ நீங்க பார்க்க போறது Youtubela toppu. நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னாலே வந்து ஜென்ரலாகவே ரொம்ப ப்ளீஸிங்காக கலர்ஃபுல்லாக இந்த ரிச்சுவல் சடங்குகள்லாம் நிரம்பி இருக்கிற ஒரு ஷோ அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் the most awaited நம்ம வீட்டு கல்யாணம் எபிசோட் அப்படின்னா நம்ம டிடியோட கல்யாணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஷோ வந்து most viewed video on YouTube.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. ஏ இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, Jodi ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே.
அது இது இதுல எல்லா எபிசோட்ஸுமே வந்து யூடியூப்ல வந்து பிரிச்சு மெஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதுல ஸ்பெஷலா ஒரு எபிசோடு. இந்த எபிசோடு வந்து எதனால யூடியூப்ல டாப் அப்படின்னு தெரியல, ஆனா ஒரு சின்ன பொண்ணை போட்டு செம்ம கலாய் கலாய்ச்சிருக்கிறாங்க.
அமைதியாக உட்காந்துருக்கக்கூடிய அரிசிதா, கரெக்டா?
ஆஷ்ரிதா.
ஆர்ஷிதா, ஓகே, அரிசிதா அப்படின்னு நான் நினைச்சேன். நல்ல அற்புதமான பேரா இருக்கு.
பேரை வச்சே இந்த அரிசிதா பொண்ணு இந்த கலாய் கலாய்க்கிறாங்கன்னா அப்ப எபிசோட் ஃபுல்லா Vadivel பாலாஜி எப்படி கலாய்ச்சிருப்பார் அதையும் பாருங்க.
கண்ணு சின்னதா
மாப்பிள ஆவுது மாப்பிள.
நான் கேட்டேனா?
அடுத்தது
வாயில உதடு, அதுதான் அது அப்படியே பிரியும்.
வாயில தான் மாப்பிள இருக்கும் உதடு. பிரியுது மாப்பிள.
ஏய்
மாப்பிள ஒட்டுது ஒட்டுது.
நான் கேட்டேனா? நான் கேட்டேனா? ஆ, அப்படியே உள்ளே இருந்து ஏய்
உள்ள இருந்து
அந் அந்த உதடு உள்ளே இருந்து உள்ளே இருந்து ரெண்டு பல்லு வெளியே தெரியும்.
ஏப்பா எந்த என்னது என் வீதி பல்லாம் விழுந்துருச்சா?
எப்பா நான் கேட்டேனா?
இல்ல மாப்பிள.
இருக்கிறதா தெரியும். ஓகே, அப்படியே கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரத்துல கண்ணம் துடிக்கும்.
ஆமா மாப்பிள, துடிக்குது.
உனக்கு இல்லையா? அங்கே ஏய்
அப்படியே தொட்டு பார்க்க முடியாது. சொல்லு மாப்பிள.
அப்படியே அப்படியே அப்படியே.
அப்படியே மாப்பிள ஒரு ரொமான்ஸ் மாதிரி இருக்கு மாப்பிள.
இல்லப்பா, இது சிரிப்பு.
சிரிப்பு மாதிரி தெரியலையே.
அது அதை பார், அப்படியே முறைக்கும்.
ஆமா மாப்பிள, மாப்பிள ஒர்க் அவுட் ஆகுது மாப்பிள, வருது மாப்பிள.
சிரிப்பு இல்லைன்னா ஆ வருதா? வருது வருது.
ஆமா மாப்பிள, நீ எவ்வளவு தட்டாலும் நடக்காது.
ஆ வருது.
என்ன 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 இரு மாப்பிள, என்ன நானும் வந்ததுன்னு பாக்குறேன்.
ஏய் வேணாம்.
என்ன என்ன அப்படியே கண்ணை விரிச்சு காட்ட பயந்துருவோமா? நான் யார் தெரியுமா? அப்படியே ஆச்சு போடுவான் ஆஞ்சி. என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிற? ஒரு மனுஷன் ஒரு ஆளுக்கு தான் ஒரு புலாவா போவான். ஒன்னு மாத்திரம் வந்துருக்காது. ஈவ இருக்கிறது உனக்கு.
என்ன என்ன பார்த்தா என்ன? அங்கே பார், அங்கே பார், அங்கே பார்.
என்ன அங்க என்ன பாக்குறேன்? இங்க வாரு.
என் மாப்பிள்ளை பார், முருகேசனா பார்.
என்ன அப்படி சொல்லு.
ஆ
என்ன பைக் சைடு ஸ்டாண்டில் போட்ட மாதிரி இருக்க? அப்படி சைட்டா நில்லு, புரியுதா?
இது சென்டர் ஸ்டாண்ட் பார்.
சிரிச்சா நான் குறைஞ்ச போயிருவேன். சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போ. என்கிட்ட எது உனக்கு பிடிச்சிருக்கு செல்லம்? மாப்பிள முடியுமா? முடியாது. என்ன எவ்வளவு நாள் தெரியுமா? ஒன்றரை வருஷம். ஒரு நல்ல மனுஷன் பா அவரு.
அவரா?
ஆமா, அந்த பாப்பா அதுவும் நல்ல பாப்பா. நீ ஏப்பா
ஆ வெரி குட்.
உங்க மேல ஒரே லவ்ஸ் மாம்ஸ்.
சொல்லிட்டாளே அவ காதல, சொல்லும் போதே சுகம் தாழல.
முருகேசா முருகேசா முருகேசா
அட போயா.
முருகேசா, ஒருத்தனுக்கு ஏந்திரிக்கவே முடியலையா? முருகேசா இங்க பார், ஸ்கிரிப்ட் சொல்லி கொடுத்தும் ரியாக்ட் பண்ணாத மாக்காப்பா இதுக்கு சிரிக்கிறான்.
என்ன சொல்ல போற சொல்லிப்ப.
ஒருத்தனுக்கு எந்திரிக்கவே முடியலையா?
இப்ப எதுக்கு மாங்காவை பத்தி பேசுற நீ?
எது இல்ல இல்ல ஏய் ஏய் ஏய்
ஏகப்பட்ட வெயிட் தூக்க கூடாது உன்னால, அதையும் சொல்லிட்டேன்.
இப்போ மகாபாரதம் அது பார்த்தீங்கன்னா அந்த ஷோல இருந்து எல்லா எபிசோட்ஸுமே Youtubela toppu. இந்த எபிசோடு அந்த எபிசோடுன்னு பாரபட்சம்லாம் கிடையாது, எல்லாமே Youtubela toppu. இப்போ அதுல இருந்து நாங்கள் வந்து என்ன போடலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது இந்த பாட்டை போடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம். தர்ம அதர்ம வழியினிலே, நன்மை தீமைக்கு இடையினிலே, விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமோ. சக்தியையும் பக்தியையும் ஜென்மத்தின் முக்தியையும் அகிலம் போற்றிடும் அற்புத காவியம். கிருஷ்ணனின் மகிமையும் கீதையின் பெருமையும் ஒன்றாக சங்கமிக்கும் புண்ணிய காவியம் மகாபாரதம். மகாபாரதம்.
பா, அப்படியே புல் இருக்குதுல, தாறு மாறுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அடுத்தது வந்து காஃபி டிடில டிடியோட சங்கீத் அந்த எபிசோட் வந்து Youtubela toppu. அதுக்கு என்ன ரீசன் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆங்கர் வந்தாலே நம்ம ஷோல வந்து Youtubela டாப்பா இருக்கும். இதுல டிடி கூட சேர்ந்து விஜய் டிவியோட அத்தனை ஆங்கர்ஸும் அங்க இருக்காங்க. அதையும் தாண்டி அந்த பிரியங்காவை போட்டு செம்ம கலாய கலாய்ச்சிட்டாங்க.
விஜய் டிவில முதல் டைம் கல்யாணம் ஆகிற ஒரு பொண்ணுக்கு ஓகே ஃபுல்லா பெட்டு போட்டு இது என்னவோ சாந்தி முகூர்த்த செட்டப் மாதிரியே இருக்குது.
இது பெட் இல்ல, சங்கீத்.
இதே இந்த பெட்டை இப்படி மேல காமிச்சின்னு வச்சுங்களேன், ஜிஹெச்ல இருந்து போட்ட பெட் எல்லாம் இப்படிதான் இருக்கும்.
சங்கீத் சங்கீத் ஐயோ ஜெகன் அண்ணா,
ஆ வாய்
புதுசா பாவம் அக்காவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லி
சொல்லுமா, ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற அறிவு இல்லையாப்பா உனக்கு?
வாய மூடு. சின்ன குழந்தை அது பண்ணும்போது ஜெகன் அண்ணா எப்ப நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மோ புடி இருக்கல பெரிய குழந்தைல கொய்யா பழம் அதான். ஓகே வேலைக்கு வரமாட்டா, பின்னால உட்காந்து கரெக்டா ஒண்ணு இது மாதிரி பண்ணா ஏய் எங்கண்ணா பார்க்கலாம் அப்படின்னு. சரி சரி வந்திருக்கோம். ஏ பாலாஜி,
ஜெகன் இப்ப மட்டும் தான் இப்படியா இல்லை எப்பயுமே இப்படியான்னு சத்தியமா தெரியல. Very bad boy. அந்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா டிடி அவங்களோட காதல் எப்படி மலர்ந்துச்சு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. பாரு இப்படி.
ஆக்சுவலி நான் சரி நீங்க வீட்ல பாருங்க, நான் கா ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி கூட எனக்கு வீட்ல பையன் பாக்குறாங்க அப்படிலாம் நான் சொல்லக்கூட மாட்டேன். ஏன்னா நான் வந்து அது வேண்டாம், என்னால முடியாது, என்னால அது முடியாது அப்படிதான் சொல்லி விட்டுருந்தேன்.
ஏன்னா அவங்களாம் பையங்களே கிடையாது.
சரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல வந்து எல்லாரும் வீட்டுல கேட்போம், சரி ஓகே பையனை பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லி எண்ணி ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வந்துட்டு எனக்கு வந்துட்டு
பையன் கஷ்டானா
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க டேட்டே. எப்படி
இது என்ன பாத்திரம் வாங்கின மாதிரி இருக்குதே. இல்ல இல்ல ரெண்டரை வருஷமா தர்றாங்க மாப்பிள்ளை கிடைக்கலாம், ஒரு வாரத்துல பையன்.
ஏய் எனக்கு ரெண்டு வருஷமா தேடல, எல்லாரும் கேட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அப்படி
இல்லண்ணா பாருங்கன்னு சொல்லி வீட்டுல ஒரு வாரத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களாம்.
ஆ
யா
இப்போ உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு?
யாருங்க எந்த ஊரு?
ஆக்சுவலி அன்னைக்கு நடக்கும்போது ராணா தாக்குபாட்டியோட எபிசோட் என்னைக்கு வந்தது, அந்த episode shooting Rana Rana shooting அவரோட ஷூட்டிங் பண்ணும்போது எங்க வீட்டுல ஃபோன் பண்ணாங்க, ஈவினிங் வந்து பையன் வீட்டுல இருந்து பார்க்க வராங்க அப்படி.
தெரியுது தெரியுது.
என்ன ஈவினிங் பார்க்க வராங்க, என்னால முடியாது, அடுத்த எபிசோட் நான் வந்து ஒரு
பையன் என்ன படிக்கிறாரு?
அதுக்கு முன்னால
பிரபலரோட ஷூட் பண்றேன்னு கேளு. ஆனா அவர் கேன்சல் பண்ணிட்டாரு. அவர் யார் நான் இப்ப சொல்ல, அவர் கேன்சல் பண்ணிட்டாரு ஷூட்டிங்க. அப்ப நான் சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போய் காலையில வந்து டைம் யா, காலையில டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
அப்ப அவர்னால தான் உங்க கல்யாணமே நடந்துக்குது. அதுக்கு முன்னாடி நீ அந்த பையனை பார்த்ததே இல்ல.
அவன் எப்படி எனக்குன்னா அவன் என்னோட பயங்கரமான
அது எனக்கு தான் தெரியும்.
ஐயோ ஐயோ, ஹே கிட்டால் கே.
செம்ம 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 க்ளோஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவங்க.
சரி விட்டுற.
இல்ல இப்போ உண்மை உண்மையான விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேட்கணும்ல.
அப்ப ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டுறேன், அதெல்லாம் விட்டுரு. எனக்கு தான் தெரியும் அந்த குஜால் மேட்டர்லாம் சொல்லி. இவ சொல்றதெல்லாம் வேணாம், நீ சொல்லு.
ஏய் குஜா மேட்டர் எதுவும் கிடையாது. நானும் அவனு ரொம்ப வருஷமா ஃப்ரெண்டு.
குஜல் மேட்டர்.
நான் அவனுக்கு அவன்கிட்ட அவன்கிட்ட இருந்து எனக்கு தெரியாது எதுவும் இல்லை, எனக்கு அவனுக்கு பத்தி தெரியாது எதுவுமே இல்லை.
அப்படியா? அப்ப டக்குன்னு சொல்லு, அப்ப டக்குன்னு சொல்லு.
இன்ஃபேக்ட் நான் ரொம்ப கரெக்டா சொல்லணும்னா
அவன் பனியன் சைஸ் சொல்லு. எயிட்டி ஃபைவ் நைன்டி ஃபைவ்?
அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும் அவனை பத்தி.
அப்புறம் நான் எல்லாம் தெரியும்
அவனை பத்தி பர்சனல் விஷயங்கள் தெரியும்னு சொன்னாங்களே தவிர சைஸ் எல்லாம் தெரியும் நான் சொன்னாங்க.
ஆக்சுவலி நான் உண்மைக்கு சொல்லணும்னா அவருக்காக நான் நிறைய பொண்ணெல்லாம் பார்த்திருக்கேன். ஏன்னா கேங்ல இருக்கும்போது ஏய் இவனுக்கு கல்யாணம் பண்ணோம், இவனுக்கு நம்ம நல்ல பொண்ணு பாக்குறோம், நல்ல பொண்ணு பாக்குறோம் அப்படி சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பொண்ணு பார்க்க ட்ரை பண்ணிருக்கோம்.
பண்ணிட்டு. அப்ப அப்படியா அவனுக்கு ஏன் துரோகம் பண்ற?
அவனுக்கு அவன் யாரோடய செட் ஆகவே மாட்டேங்கிறான். கடைசியில வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வீட்டுல வந்து சொன்னாங்க உனக்கு தான் நீ வந்து யாரு காட்டினாலும் இல்ல நான் இன்னும் பழகி பார்க்கணும், இன்னும் பழகி பார்க்கணும்னு. பட் யாரும் விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் பழகின இந்த பனியை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து நான் யோசிச்சேன் எப்படி இது
ஆனா but you know something, all jokes apart, அதாவது பெண்கள் ஜென்ரலாகவே ஹை மெயின்டெனன்ஸ். இது மாதிரி டெலிவிஷன் ஷோலேயே வந்து இதெல்லாம் பயங்கர ஹை மெயின்டெனன்ஸ். இதெல்லாம் எப்படின்னு தெரியும். சும்மா கேமரா கட்டு சொன்னா கூட பேசுகிற ஒரு பொண்ணை தெரிஞ்சு ஒருத்தங்க தலை கொடுக்குறான்னா.
அப்புறம் லண்டன்ல ஒரு ஷோ பண்ணோம் விஜய் டிவில இருந்து. என்ன அப்படின்னா Star Vijay நைட் அப்படின்னு. அந்த எபிசோடும் Youtubela toppu. அந்த ஷோல வந்து எது போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு leading artist of Vijay T V, நாலு பேரும் பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க, அவங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் ஹைலைட்.
ஜிங்கனமணி ஜிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சலாணி. ஏ வெங்களுக்கு நீ வெங்களுக்கு நீ போல மின்னும் மந்திரமே நீ. நான் வைக்கத்துக்கு பக்கத்துல போகாதவா, ஒரு நூலே இல்லா சில கட்ட ஆளானவா. அட நீ வந்தாயே வந்தகாலி அம்மாங்கோ ஆமாங்கோ ஆமாங்கோ ஆமாங்கோ.
அப்புறம் இந்த சூப்பர் சிங்கர் ஃபோர்ல ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து இவ்வளோ வியூஸ் யூடியூப்ல அப்படின்னா அது நம்ம சோனியாவோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு தான்.
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள். என் சிலம்பொலியும் புலம்புவதை கேள். அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை ஆகாயமில்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது. ஆதாரமில்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது. தாளத்தில் சேராத தனி பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது. பிடியாத இரவேது கிடையாது என்று ஊர் சொன்ன வார்த்தைகள் பொய்யானது. வசந்தமினி வருமா, வாழ்வினிமை பெறுமா? ஒரு பொழுது மயக்கம், ஒரு பொழுது கலக்கம், பதிலேதுமில்லாத கேள்வி. அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதுக்கே. விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, குளிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பல கனவு இருவிழியில் வரும் பொழுது.
டைம் இல்லாத காரணத்தினால எங்களால் ஃபுல் பாட்டை போட முடியல, தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. ஆனா அந்த ஷோல இன்னொரு ஹைலைட் ஒன்று வந்தது. என்ன அப்படின்னா, பாட்டு பாடி முடிச்சோடனே நம்ம ஜானகி அம்மா போய் சோனியாவுக்கு ஒரு ஹக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க.
தத்தே தருகிடதோம் தருகிட தருகிடதோம் தத்தே தருகிடதோம் தத்தே தருகிடதோம் தத்தே தருகிடதோம் தருகிட தரு தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தருகிட தருகிட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தருகிட தருகிட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தருகிட தருகிட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தருகிட தருகிடதோம். ஆகாயமில்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது. ஆதாரமில்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது. தாளத்தில் சேராத தனி பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது. பிடியாத இரவேது கிடையாது என்று ஊர் சொன்ன வார்த்தைகள் பொய்யானது. வசந்தமினி வருமா, வாழ்வினிமை பெறுமா? ஒரு பொழுது மயக்கம், ஒரு பொழுது கலக்கம், பதிலேதுமில்லாத கேள்வி. அழகு மலராட அபிநயங்கள் கூட சில மொழியும் புலம்புவதற்கே. விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, உயிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பல கனவு இருவிழியில் வரும் பொழுது அழகு மலராட அபிநயங்கள் கூட சில மொழியும்.
What a moment. Sonia, நீ நல்லா பாடினியா? நல்லா தான் பாடினேன், சும்மா ஒரு ரைமிங்காக சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவோம் ஷோ. இந்த ஷோல வந்து நான்கு முக்கிய ஆங்கர்ஸ் ஆஃப் விஜய் டிவி வந்திருந்தாங்க. அதுல ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா நம்ம சேது சார் வந்து வி எஸ் ராகவனோட வாய்ஸை பேசியிருப்பாரு. வி எஸ் ராகவன் கூட இவ்வளவு பெர்ஃபெக்டா பேச மாட்டார், சூப்பரா பேசியிருப்பார், பிரிச்சு மேஞ்சிட்டார் பாருங்க.
ஏண்டா கருவாட்டு தலையா, தலைய வாரவே மாட்டியாடா? ஏண்டா என் உயிரை எடுக்கிற? பொண்ணுங்களுக்கே சப்போர்ட் பண்ணாதாங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணு. நாலு இடத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போவேனா?
பாத்ரூம் கூடவா?
நல்ல வாயில நாரவாய் பூண்ட மாதிரி பேசுறான் பாரு.
வெரி குட், நன்றி.
ரொம்ப அழகா பேச ரொம்ப அழகா பேசினார்ல வி எஸ் ராகவன் பேசினால தலை வர இப்படி ஆடிடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் டிடி வந்து கியூட்டா பேசிதான் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா மெட்ராஸ் பாஷையில ஒரு ஷோ ஆங்கர் பண்ணா எப்படி இருக்கும்னு பாத்திருக்கீங்களா? பாருங்க.
ரொம்ப நேரமாக நான் பார்த்துக்கிறேன். சூப்பராக போயின்னுக்குது இந்த நிகழ்ச்சி. நல்லா ரொம்ப தொழுலேருந்து வந்து பார்த்துன்னுக்குறேன். இவங்க எல்லாரும் கூடி எல்லாருமே தொழுலேருந்து தான் வந்துக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம்லேயே நல்லா ஒரு ரெண்டு மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ இதை பேசினே இருக்கிறாங்களே இவங்க ரெண்டு பேரும். அப்புறமா வந்துட்டு இவங்களுக்கோசரமே நான் இந்த ப்ரோக்ராம் பார்க்குறது. அப்புறம் இதுக்கோசரம் கூட பார்ப்பேன்.
பரவாயில்லையா, சொன்ன உடனே கபான்னு பேசுனியா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு.
ஏய், எனக்கு எப்பவுமே ரொம்ப சந்தோஷம் தான்.
நீ நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல பேசினோம்னா நாங்க ரெண்டு பேரும் மெஸ்ஸில் ஆயிட்டோமா. அடேப்பா, வசதி பண்ணினுறப்போ நீ.
இதே மாதிரி எல்லா ஷோலையும் எல்லா ஆங்கர்ஸும் இதே மாதிரி பேசினா எப்படி இருக்கும்? ஆ, ஜெகனும் அப்படிதான் பேசுறாரா? சரி ஓகேங்க, ஒரு குட்டி பிரேக் அப்புறம் மறுபடியும் நம்ம மீட் பண்ணலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அடுத்தது வந்து Jodi செவன்ல பாத்தீங்கன்னா நம்ம சாண்டி வந்து ஒரு கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு, ஜட்ஜஸ் ரீமிக்ஸ் ரவுண்டு. அந்த வீடியோ Youtubela toppu.
This is very difficult step.
அடி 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 தூள், அடி தூள்.
கலக்கிட்டீங்க
மாஸ்டர். உங்களோடது
This is what you call a breathtaking performance. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக எங்கே கை இருக்கும்னு தெரியும். It comes it comes நீங்கள் சுற்றுனீங்கல்ல, கொஞ்சம் அப்படி பெண்ட் ஆயிடுச்சுன்னா கால் இப்படி போயிடும், கால் இப்படி போயிடும், கால் இப்படி போயிடும். Perfect, perfect, perfect.
அடி தூள், அடி தூள்.
Awesome, it was awesome.
அடி தூள்.
நல்லா இருந்ததுல. ஆனா இந்த ரீமிக்ஸோட அவர் நித்திரல. அதுக்கப்புறம் கிராண்ட் ஃபினாலேல வந்து இன்னொரு மாஸ் ரீமிக்ஸ் பண்ணிருப்பாரு. அது ஜோடியில இருக்கிற எல்லா ஜட்ஜையும் கலாய்ச்சி பண்ணிருப்பாரு. அதுவும் யூடியூப்ல டாப். பாருங்க.
Jodi நம்பர் ஒன்ல ஜட்ஜஸ்னாலும் சரி கண்டஸ்டன்ட்னாலும் சரி அவங்க சொல்றதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற எதுவுமே இல்லை. நம்மளா பாத்துங்க.
எனக்கு நடிக்க தெரியாதியா?
எனக்கு ஆட தெரியாது.
எனக்கு நடிக்க தெரியாதியா?
எனக்கு ஆட தெரியாது.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
எனக்கு நடிக்க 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 தெரியாதியா?
எனக்கு ஆட எனக்கு ஆட தெரியாது தெரியாது தெரியாது.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
என்னடா என்ன பேச வைக்கிறியா? என்னடா என்னடா என்ன பேச வைக்கிறியா?
எனக்கு நடிக்க தெரியாதியா?
எனக்கு ஆட தெரியாது.
ஏப்பா இந்த ரகசியம் இப்பதானே உனக்கே தெரியும்.
நவரசம் டான்ஸ் மட்டும் இல்லாம நவரசத்தோட நேத்து மீந்து போன எங்க வீட்டு ரசத்தையும் கலந்து கொடுக்கறது தான் Jodi நம்பர் ஒன்.
ராதாக்கா, நீங்க இப்ப என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க ஆடுறத பார்த்து நாங்க ஆடணும், அதானே?
காந்தி காசு அள்ளிக்கிட்டா முக்கராசு இங்கோக்கா மக்காசு மரிசு கொளுத்தி போட்டாண்டா டுமீல
அடிதோள்
டுமீல
அடிதோள்.
ஏ கோவப்பட்டா டெரர் பீஸ் கண்ணு ரெண்டு முட்டை கசு போடா போடா எல்லாம் லூசு கோலு மாலடா டுமீல
எப்பா
டுமீல
எப்பா.
சுர்ரமுனா புர்ரனு டமாலு டுமீல ஜகா வாங்கி புர்ரா பட்டா டுமீல டமாலு ஆர்டிஎக்ஸ் பாம்பு அப்பா டக்கர டீம் மாட்டிக்கிட்டா முடிஞ்சிடும் மச்சானோட கேம்.
ஓகே ஃபோக்ஸ், இப்போ இந்த எபிசோடோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். அண்ட் அகைன் முன்னாடியே சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வந்து உங்கள் மனம் போல் நல்லதாகவே அமைய விஜய் டிவி சார்பாக வாழ்த்துக்கள். சந்தோஷமாகவே இருங்க, நல்ல விஷயமாவே பண்ணுங்க. ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா ஆல் is well சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருங்க. அடுத்தவனுக்கு வந்து தீங்கு நினைக்க என்ன ராசி பலன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகேங்க, நீங்க வந்து விஜய் டிவி ஷோ பத்தி கருத்துலாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி hash T P eight four eight four அப்படின்ற ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி நீங்க வந்து கருத்து சொல்லலாம். இல்ல எழுதி அனுப்பணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. Vijay Television Thabaal Petti Enn எட்டு நாலு எட்டு நாலு சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலு அப்படின்ற அட்ரஸ்க்கும் எழுதி அனுப்பலாம். இல்ல மெயில் தான் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தபால் பெட்டி எட்டு நாலு எட்டு நாலு at Vijay T V dot com அப்படின்னு மெயில் ஐடிக்கும் நீங்க வந்து மெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணலாம். ஓகே ஃபோக்ஸ், அகைன் கண்டிப்பா இந்த எபிசோட் வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த எபிசோட்ல மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் Vignesh Karthik.